ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் மாடி தோட்டத்தில் காய் பறிக்கிறதுக்கு போனேங்க. என்ன காய் பறிக்க போகிறோன்னா நூக்கலுங்க. நூக்கல்ல பிங்க் கலர் நூக்கலுங்க. இது வந்து ஊட்டி கொடைக்கானலில் இந்த இடத்துல தாங்க நம்ம பார்த்துருப்போம். நம்ம ஊரில் இது வருமாங்கிறது ஒரு பெரிய விஷயந்தாங்க. நான் ஆடி மாதம் என்ன பண்ணேன்னா, ஈரோட்டில் ஒரு விதைக்கடையில் ஆன்லைனில் ஆர்டர் போட்டேங்க. எல்லா விதையும் வாங்கியிருந்தேங்க. சரி, எல்லா விதையும் ஒவ்வொரு தொட்டியில் போட்டு விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொட்டிலையும் ஒவ்வொரு விதை போட்டு விட்டாங்க. ஒவ்வொரு பாக்கெட்டு நூக்கல் ஒரு தொட்டியில், டர்னிப் ஒரு தொட்டியில், ஒரு தொட்டியில் முட்டைக்கோஸு, ஒரு தொட்டியில் முள்ளங்கி, இப்படி இங்கிலீஷ் காய்கறியாக போட்டு விட்டேங்க. என்னாச்சுன்னா எல்லாம் பேஞ்ச மழையில் எல்லாம் குப்புன்னு வளர்ந்துருச்சு. எல்லாம் ஒரே தொட்டியில் இவ்வளோ செடி இருந்தால் எப்படி அது வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல. உடனே என்ன பண்ணேன், ஊடு பயிர் மாதிரி எல்லா செடி தொட்டிலையும் ஒவ்வொரு செடியை பிடுங்கி பிடுங்கி நட்டு விட்டேங்க. எல்லா செடியையும் அதேமாரி பிடுங்கி நட்டு விட்டேன். ரோஜா செடியிலையும் நட்டேன், கத்திரிக்காய் செடியிலையும் நட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி எல்லா செடியிலையும் நட்டு விட்டோடனே அது எங்கே வரப்போகுதுன்னு நினச்சேன். பார்த்தா எல்லா செடியுமே காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. என்னால் நம்பவே முடியல. முட்டைக்கோசெல்லாம் நான் அப்புறமா காமிக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம நூக்கலை பற்றி பார்க்க போகிறோம். சில பேருக்கு நூக்கல் எப்படி இருக்கும், டர்னிப் எப்படி இருக்கும்னே தெரியாது. டர்னிப் வந்து லைட் பிங்க் அண்ட் ஒயிட்டு கலந்த மாதிரி இருக்கும், அதாங்க டர்னிப்பு. நூக்கல் வந்து ஃபுல்லாக ஒயிட்டாக இருக்கும், ஃபுல்லாக பிங்க்காக இருக்கும். அந்த பிங்க்கு நம்ம ஊரில் வரவே வராதுங்க, எல்லாம் குளிர் பிரதேசத்தில் தாங்க இருக்குங்க. அதனால் யாருக்கும் இது வந்து நூக்கல்னு தெரியாதுங்க. இலையில பார்த்தீங்கன்னா பிங்க்கு அந்த லைன் வருங்க. அந்த லைன் வந்தாலே வந்து அந்த கலரில் தான் காய்க்கும்னு சொல்லலாங்க. டர்னிப் வந்து வேரோடு அப்படியே காய் மண்ணுலேருந்து எடுக்கிற மாதிரி, முள்ளங்கி எடுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நூக்கல் வந்து வேர் மேலே வந்து செடி மேலே காய்க்குங்க. அதிலே பக்க கிளை விட்டு இன்னொரு காய் காய்க்குதுங்க. அதையும் நான் காமிச்சிருப்பேன் வீடியோவில். இதுதான் வித்தியாசம். ஆனால் ஒரு தடவை நம்ம கட் பண்ணிட்டோம்னா அந்த செடி வளராதுங்க, அவ்வளோதான் அந்த செடி. இது ஒரு விஷயம் இருக்குது. நான் வந்து இந்த செடியை வந்து நான் பறிக்க போனேங்க. கத்திரிக்கோலால் வெட்டி வெட்டி பார்க்குறேன், என்னால் வெட்டவே முடியல. ஒரு கையில் கேமரா வச்சுருக்கறதுனால என்னால் வெட்ட முடியலைங்க. அப்படியே உடச்சேன், உடச்சிக்கிச்சிங்க.
ஆனால் ரொம்ப அழகுங்க கலர், சூப்பர் கலராக இருந்ததுங்க. அது வந்து எனக்கு இந்த கலரில் வந்தது, இவ்வளோ பெருசாக காய்ச்சது, வெயிட்டாக வேறு இருந்துச்சுங்க. வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. ஆனால் இந்த காயோட இலையெல்லாம் வந்து நம்ம பொரியல், கூட்டு இதே மாதிரி செய்யலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து நான் செஞ்சது இல்லை, செஞ்சு பார்க்கணும். நான் வந்து இந்த காயோட தோலை சீவுனா உள்ளே ஃபுல்லாக ஒயிட்டாக தாங்க இருந்தது, உள்ளே பிங்க்கு நிறமே இல்லைங்க. வெளி தோல் தாங்க இவ்வளோ கலரு. ஆனால் அருமையாக சாஃப்டாக அருமையாக இருந்துச்சு. அப்புறம் எங்கள் தோட்டத்திலேயே 2-3 முள்ளங்கி இருந்ததுங்க, அதையும் பறிச்சுக்கிட்டேன். கத்திரிக்காய் 4-5 பறிச்சுக்கிட்டேன், அவரைக்காய் பறிச்சுக்கிட்டேன், பச்சை மிளகா பறிச்சுக்கிட்டேன், தக்காளி பறிச்சுக்கிட்டேன். எல்லா காயும் இன்றைக்கி போட்டு ஒரு குருமாங்க. முள்ளங்கி காட்டுறேன் பாருங்கள், முள்ளங்கி அதையும் பறிச்சிட்டாங்க. எல்லாம் குருமா வச்சாங்க, சூப்பராக இருந்தது இன்றைக்கி. நம்ம வீட்டு காய், நம்ம வீட்டில் இன்றைக்கி இது காய்ச்ச காயாக சமைச்சது எல்லாருக்கும் சந்தோஷம். மாடி தோட்டத்தில் செடி போடுறதா எல்லா செடியும் வரும் அப்படிங்கிறது வந்து சந்தேகப்படாமல் நல்லா தரமான மண் உரம் போட்டு செஞ்சோம்னா எந்த விதை போட்டாலும் முளைச்சி வருங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.